இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும் பொழுது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரான் போர்க்களத்துல இறங்கி இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியது. கூடவே இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலை அழிக்கணும்னு சொல்லி அணுகுண்டு தயாரிக்கிறதுலயும் ஈரான் மும்முரமா வேலை பார்த்தாங்க. பாலஸ்தீன் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது கூடவே ஈரானையும் தாக்கியிருக்கு இஸ்ரேல். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே கடுமையான ஒரு போர் சூழலானது உருவாகியிருக்கு. இந்த கடுமையான சூழ்நிலையில பல உலக நாடுகளை சேர்ந்த மக்கள் ஈரான் மற்றும் இஸ்ரேல்ல சிக்கி இருக்காங்க. முக்கியமா ஈரான்ல இந்தியாவை சேர்ந்த ஏராளமான மக்கள் மாட்டியிருக்காங்க. தமிழகத்துல டவுன் சவுத்தை சேர்ந்த மீனவர்கள் பல மீனவர்கள் ஈரான்ல சிக்கியிருக்காங்க. இந்த போர் சூழல்ல சிக்கி இருக்கக்கூடிய இந்தியர்களை, முக்கியமா தமிழகத்தை சேர்ந்த மீனவர்களை நம்முடைய மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு அவங்கள பத்திரமா மீட்டு அவங்க அவங்க சொந்த இடத்துக்கே அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த முக்கியமான ரெஸ்கியூ ஆபரேஷன்ல மத்திய பாஜக அரசு என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, குறிப்பா தமிழக பாஜக எடுத்த உடனடி நடவடிக்கைகள் என்னென்ன, நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்கள் மீது எவ்வளவு பாசம் வச்சிருந்தாருன்னா, தமிழர்கள் மீது எவ்வளவு அக்கறை வச்சிருந்தாருன்னா அதிரடியான பல நடவடிக்கைகள் மூலியமா அவங்கள பத்திரமா மீட்டிருப்பாரு. இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தை குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையேயான இந்த கடுமையான போர் சூழல்ல தென் தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் பந்தர் அப்பாஸ், கிஷ்தீவு, அசலூயா மற்றும் சுரையா போன்ற ஈரானிய நகரங்கள்ல சிக்கி தவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஈரான்ல படகுகள்ல மீன் பிடிக்கிறதுக்காக, அந்த மீன்பிடி வேலைக்காக துபாயிலிருந்து அவங்க ஈரானுக்கு போயிருக்காங்க, வேலை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த ஒரு போர் சூழல்ல சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லாம, கையில பணம் இல்லாம, செய்யறதுக்கு வேலையும் இல்லாம ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க. சோ இத மாதிரி அந்த ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய இந்த ஒரு மீனவர்களை நீங்க மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரி மீனவ குழுக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, மீனவ அமைப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாருமே அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. இந்த ஒரு விவகாரத்தை குறித்து கடிதம் எழுதியிருக்காரு. மத்திய அரசு இந்த ஒரு விவகாரத்துல உடனடியாக தலையிட்டு இந்த ஒரு விவகாரத்துக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த இடங்கள்ல சிக்கி இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தாரு. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஒரு கடிதத்தை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த கடிதத்துல மேல சொன்ன அந்த விஷயங்கள் மட்டும் இல்லாம அங்க மாட்டி இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அந்த மீனவர்களின் விவரங்களும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த விவகாரத்தை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா கையாண்டு இதுக்காகவே ஸ்பெஷலா ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி போர்னால பல மாதங்களா ஈரான்ல சிக்கி தவிக்கக்கூடிய தூத்துக்குடியை சேர்ந்த பதினைந்து மீனவர்களை நம்முடைய மத்திய பாஜக அரசு பத்திரமா மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி தூத்துக்குடியை சேர்ந்த மீனவர்கள் ஈரான்ல சிக்கி தவிக்கிறாங்க. அந்த போர் சூழல்ல அவங்க நடுவுல மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான சாப்பாடு இல்ல, அவங்களுக்கு வேலை இல்ல, அதனால கையில காசும் இல்ல, அவங்க ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விவகாரத்தை பாதிக்கப்பட்ட அந்த மீனவ குடும்பத்தினர்கள் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்திச்சு முறையிட்டு இருக்காங்க. இத மாதிரிலாம் நடந்து போச்சு, இது மாதிரிலாம் அவங்க அங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவரு மத்திய அரசு கிட்ட இந்த எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம துரித நேரத்துல அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்திருக்காரு. மத்திய அரசு அங்க சிக்கி தவிக்கக்கூடிய இந்திய மீனவர்களை ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண உடனேயே நம்முடைய உள்துறை அமைச்சகம் இருக்கு இல்லையா, அவங்க இந்திய மீனவர்கள் சிக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு தீவுக்கு தூதரக அதிகாரிகளை உடனடியாக அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க மீட்கப்பட்ட இந்திய மீனவர்களை கப்பல் மூலியமா துபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து டெல்லிக்கு விமானத்துல வந்திருக்காங்க. இறுதியா ஏர் இந்தியா மூலியமா அவங்க எல்லாருமே சென்னைக்கு வந்திருக்காங்க. மத்திய பாஜக அரசு மூலியமா மீட்கப்பட்ட இந்திய மீனவர்கள் சென்னைக்கு வரும்பொழுது தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கட்சி நிர்வாகிகள் கூட எல்லாம் விமான நிலையத்துக்கு போய் அந்த மீனவர்களை வரவேற்று இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க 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 சொந்த ஊர்களுக்கு போகிறதுக்காக அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அதை எல்லாத்தையுமே செஞ்சியும் கொடுத்திருக்காரு. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்த இந்த ஒரு செயலானது இப்போ மீனவர்கள் மத்தியில பெரிய அளவு பேசும் பொருளா மாறி இருக்கு. மீட்கப்பட்ட அந்த மீனவர்களும் அந்த மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இவங்க எல்லாருமே திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருமே மனசார பாஜகவையும் மத்திய அரசையும் பாராட்டி நன்றி தெரிவிச்சிருக்காங்க. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இத மாதிரி துரிதமா நடவடிக்கை எடுத்து அத்தனை மீனவர்களையும் பத்திரமா மீட்டு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுக்காக இவரு பர்சனலா நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் எப்போதுமே பாஜகவிற்கு எதிராக ரொம்ப ரொம்ப மலிவான அரசியலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பாஜகவிற்கும் மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் மோடிக்கும் தமிழகத்தின் மீதும் தமிழர்கள் மீதும் அக்கறையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றது மட்டும் இல்லாம திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகங்களை வச்சு ஊடகங்களிலும் இது மாதிரியான ஒரு செய்தியை பரப்புவாங்க. இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் தமிழக மக்களிடையே பாஜகவிற்கு எதிராகவும் பாஜக தலைவர்களுக்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய மாய பிம்பத்தை, ஒரு போலியான மாய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இவங்க இவ்வளவு விஷயத்தை பரப்பியிருக்காங்க இல்லையா, இவ்வளவு அவதூறுகளை பரப்பியிருக்காங்க இல்லையா, இதெல்லாம் உண்மையா இருந்ததுன்னா மத்திய அரசு, மத்திய பாஜக அரசு இப்ப நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்த பண்ணிருப்பாங்களா? அங்க சிக்கி தவிக்கக்கூடிய இந்திய மீனவர்களை, தமிழகத்தை சேர்ந்த மீனவர்களை மீட்டு கொண்டு வந்திருப்பாங்களா? இப்ப நீங்களே பாத்தீங்க, ஈரான்ல சிக்கி தவித்த அத்தனை மீனவர்களையும் பத்திரமா நம்முடைய மத்திய பாஜக அரசு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க.
மத்திய அரசுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருந்தாலும், தலைக்கு மேல ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருந்தாலும், இத மாதிரி வெளிநாடுகள்ல இந்தியாவை சேர்ந்த மக்கள், முக்கியமா தமிழக மீனவர்கள் அங்க மாட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே அவங்கள ரெஸ்கியூ பண்றதுக்கான ஒரு ஆபரேஷனை ஆரம்பிச்சு அந்த ஒரு ஆபரேஷனுக்கு முன்னுரிமை கொடுத்து அங்க சிக்கி இருக்கக்கூடிய மீனவர்களை பத்திரமா மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு செயலே போதும், இந்த ஒரு செயலே சொல்லும் மத்திய பாஜக அரசு தமிழகத்தின் மீதும் தமிழர்கள் மீதும் எவ்வளவு அக்கறையா இருக்காங்கன்னு. ஈரான்ல இன்னும் ஒரு சில இடங்கள்ல மீனவர்கள் சிக்கியிருக்காங்க, அங்க மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மீதமுள்ள அந்த ஒரு மீனவர்களையும் பத்திரமா மீட்டு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில இப்ப மத்திய பாஜக அரசு இறங்கி இருக்கு. கண்டிப்பா அவங்களையும் பத்திரமா மீட்டு கொண்டு வந்துருவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல போர் நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? சாதாரண சண்டை கிடையாது, அந்த இடத்துல லிட்ரலி போர் நடந்துட்டு இருக்கு. அந்த நாடுகள்ல பல உலக நாடுகளை சேர்ந்த மக்களும் சிக்கி இருக்காங்க, மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. வேற எந்த நாடாச்சும் அவங்களுடைய சொந்த மக்களை மீட்டு கொண்டு வருவதற்கான ரிஸ்க எடுத்தாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருந்தாலும் இத மாதிரி சொந்த நாட்டு பிரஜைகள் வெளிநாடுகளை சிக்கி இருந்தாங்கன்னா அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுலதான் அவரு முன்னுரிமை கொடுக்கிறாரு. அவர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு மட்டும்தான் கொடுக்கிறாரு. அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதுக்கு நடுவுலையும் இத மாதிரி பல தரமான சம்பவங்களை நம்முடைய மோடி பண்ணிட்டு தான் வராரு. உலக நாடுகள் மத்தியில நம்முடைய பாரத தேசத்திற்கு எப்பேற்பட்ட பெயர் இருந்திருந்தா, நம்முடைய பாரத தேசத்திற்கு எப்பேற்பட்ட பவர் இருந்திருந்தா, இத மாதிரி போர் நடக்கக்கூடிய ஒரு நாட்டுல இறங்கி தன்னுடைய சொந்த நாட்டு பிரஜைகளை மீட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு நடுவே சண்டை நடந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த நேரத்திலையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரியான விஷயத்தை தான் நம்முடைய மத்திய பாஜக அரசு செஞ்சாங்க. அங்க ஒரு பக்கம் போர் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கத்துல அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களை நம்முடைய மத்திய பாஜக தலைமையிலான அரசு பத்திரமா அவங்கள மீட்டு கொண்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அந்த பாகிஸ்தான் அரசு என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க, நீங்களே சொல்லுங்க. அங்க இருக்கக்கூடிய, அதாவது உக்ரைன்ல ரஷ்யால சிக்கி தவிக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் நாங்க இந்தியர்கள் தான், நாங்க இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி இந்தியாவுடைய பிளாக வச்சுக்கிட்டு அவங்க பத்திரமா அவங்க நாட்டுக்கு போய் சேர்ந்திருக்காங்க. ஈவன் அவங்க எதிரி நாடா இருந்தாலும் இந்தியான்னு சொன்னாதான் அவங்களுக்கு அங்க பாதுகாப்பே இருக்கு. அதை அவங்க உபயோகப்படுத்தி அவங்க எல்லாருமே அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய இலங்கையை பாருங்களேன். இலங்கையுடைய கடற்படையால எத்தனை அப்பாவி இந்திய மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதுவும் காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டத்துல எத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும். அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அடிக்கடி செய்தித்தாள்கள்ல இந்த ஒரு செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். மீனவர்கள் சுட்டு கொலை, இது மாதிரி இலங்கை கடற்படையால் இந்திய மீனவர்கள் சுட்டு கொலை அப்படின்ற மாதிரியான செய்திகளை நாம அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அந்த செய்தியானது நமக்கு பழகி வேற போச்சு. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டத்துல நாம எல்லாருமே இருந்திருந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இத மாதிரி இலங்கை கடற்படையால சுட்டுக் கொல்லப்படுகிற இந்திய மீனவருடைய எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு. உயிரிழப்புகள் கம்மியா இருக்கு. இந்த இலங்கை கடற்படை சுட்டு கொல்றது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட மீனவர்களை கைதும் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லை தாண்டி மீன் பிடிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அத்தனை மீனவர்களை கைதும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல இந்த காங்கிரஸ் அரசு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? நடவடிக்கை எடுத்து அங்க பாதிக்கப்பட்ட அங்க சிக்கி தவிக்கக்கூடிய மீனவர்களை மீட்டு கொண்டு வந்திருக்காங்களா? ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இத மாதிரி இலங்கையில மட்டும் கிடையாது, வேற எந்த உலக நாடுகள்ல இந்தியர்கள் மாட்டியிருந்தாலும் அவங்கள பத்திரமா மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஈவன் தூக்கு தண்டனை கைதியா இருந்திருந்தா கூட அவங்கள நம்முடைய மத்திய அரசு மீட்டு கொண்டு வந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை மட்டும் கிடையாது, சொந்த நாட்டு பிரஜையை காக்க வேண்டிய கடமை நம்மளுடையது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதுவும் தான். கண்டிப்பா அப்பேற்பட்ட எண்ணங்கள் இந்த காங்கிரஸ்க்கு கிடையவே கிடையாது, சுத்தமா கிடையாது. அதனாலதான் அவங்களுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல அத்தனை மீனவர்கள் இறந்து போயிருக்காங்க, அத்தனை மீனவர்களை கைது பண்ணியிருக்காங்க. பல உலக நாடுகள்ல சிக்கி தவிச்ச இந்தியர்களை மீட்டு கொண்டு வர முடியாம இந்த காங்கிரஸ் கை கட்டி நின்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இத மாதிரி வேற உலக நாடுகள்ல இந்தியர்கள் யாராச்சும் மாட்டிக்கிட்டாங்கன்னா, அங்க சிக்கி தவிச்சாங்கன்னா அவங்கள மீட்டு கொண்டு வரத்துக்கு காங்கிரஸ் போராடும். யார்கிட்ட பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிற்கும். ஆனா நம்முடைய மோடி பாரத பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா கதையே வேற. உலக அரசியல்ல விஸ்வகுருவா நம்முடைய மோடி அவர்கள் இருக்காரு. பல உலக நாடுகள் கிட்ட நட்புறவா பாராட்டுறாரு. எதிரி நாடுகளாக இருந்தாலும் அவங்க கஷ்டப்படும் பொழுது அவங்களுக்கு தேவையான பல உதவிகளை நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சு கொடுத்திருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கா, பாலஸ்தீன், அப்புறம் டர்க்கி, இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது ஃபர்ஸ்ட் போய் உதவி பண்ணது நாம தான், நாம மட்டும்தான். மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே தங்கு தடை இல்லாம நடந்துகிட்டே தான் இருக்கு. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அத மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இது மாதிரி இந்தியர்கள் அந்த நாட்டுல மாட்டியிருக்காங்க, அங்க சிக்கி தவிக்கிறாங்க, அங்கிருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன தகவல் வந்தா போதும், உடனடியாக அவங்களை மீட்டு கொண்டு வரதுல நம்முடைய மத்திய பாஜக அரசு இறங்கிடும். இந்த பாரத தேசத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் இந்த உலகத்துல எந்த ஒரு மூலையில மாட்டிக்கிட்டு இருந்தாலும், அங்க மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அவங்கள பத்திரமா மீட்டு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இது காங்கிரஸ் அரசு கிடையாது, மோடி தலைமையிலான பாஜக அரசு. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய இந்தியர்களை பாதுகாக்கிறதும் அவங்களுடைய பாதுகாப்பை மேம்படுத்துறதும் பாஜக தான், பாஜக மட்டும்தான். சோ ஒன்ஸ் அகைன் ஈரான்ல சிக்கி தவிச்ச தூத்துக்குடியை சேர்ந்த மீனவர்களை பத்திரமா மீட்டு கொண்டு வந்த நம்முடைய மத்திய பாஜக அரசுக்கு நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் தெரிவிச்சிடுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.